நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெரியார் யூனிவர்சிட்டி ரெக்ரூட்மெண்ட் ஜாப் 2024லேருந்து ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. பெரியார் பல்கலைக்கழகத்திலேருந்து அறிவிக்கப்பட்ட தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்புங்க. ஜாப் ஆஃப் லொக்கேஷன் போஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா சேலம்னு சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை ஃபுல் டீட்டெயில் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா சிஇஓ போஸ்ட்டுக்கு வந்து ஒரு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும், இன்குபேஷன் மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து ஒரு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும், இன்குபேஷன் அசோசியேட்டுக்கு வந்து ஒரு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும், டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஒரு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும், லெபார்டரி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஒரு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும், கிளீனிங் அண்டு மெயின்டெனன்ஸ் ஸ்டாஃப் போஸ்ட்டுக்கு வந்து ரெண்டு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும் வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புன்னு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா சிஇஓ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வித்து 55% மார்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 3 to 5 years வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து இன்குபேஷன் மேனேஜர் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்குமே வந்து மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும், வித்து 55% மார்க் இருக்கணும். அதுக்கு கூட வந்து 3லேருந்து 5 வருடம் வரைக்கும் மினிமம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படுங்க. இன்குபேஷன் அசோசியேட் போஸ்ட்டுக்குமே வந்து சேம் ஃபார் தாங்க. மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும், 55% மார்க் இருக்கணும், 3 to உங்களுக்கு 1 to 3 years வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து அவங்களுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி, மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சயின்ஸ், இன்ஜினியரிங், டெக்னாலஜி இந்த மாதிரிப்பட்ட டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்குமே வந்து 55% வந்து மார்க் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து 1 to 3 years வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. லெபார்ட்ரி அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து பேச்சுலர் மற்றும் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் 55% மார்க் இருக்கணும், 1 to 2 years வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து cleaning and maintenance staff education qualification post பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இல்லைனா ஐடிஐ முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாங்க. 45% மார்க் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. கிளீனிங் ஸ்டாஃப் வந்து 8th pass இல்லைனா ஃபெயில் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மெயினாக கேட்கலங்க, 0 to 2 years வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிஇஓ போஸ்ட்டுக்கு வந்து 55 வயசுக்குள்ளே இருக்க அப்ளை பண்ணுற மாதிரியும், இன்குபேஷன் மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து 55 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், இன்குபேஷன் அசோசியேட் போஸ்ட்டுக்குமே வந்து 55 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து 35 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், laboratory and assistant post, cleaning and maintenance போஸ்ட்டுக்கு வந்து 30 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிஇஓ போஸ்ட்டுக்கு வந்து 80,000 ரூபாயும், இன்குபேஷன் மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து 55,000 ரூபாயும், இன்குபேஷன் அசோசியேட் போஸ்ட்டுக்கு வந்து 45,000 ரூபாயும் பர் மந்த்து, டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து 25,000 ரூபாயும், லெபார்டரி அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து 15,000 ரூபாயும், கிளீனிங் அண்ட் மெயின்டெனன்ஸ் ஸ்டாஃப் போஸ்ட்டுக்கு வந்து 10,000 ரூபாயும் வந்து பெர் மந்த் வந்து சேலரி டீட்டெயிலாக கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட்டுங்க. அப்ளை பண்ணவங்களை வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 20/7/2024 ஜூலைலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 7/8/2024 ஆகஸ்ட் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண அந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.